இப்போ kodaikanal மக்களுக்கு வாழ்வாதாரமே வந்து டூரிஸ்ட்டை வச்சு தான். ஆனால் இப்போ சுத்தமாக kodaikanalல கூட்டமே இல்லைங்க. அது ஏன்னா போன வருஷம் மே மாசத்துல இருந்து பார்த்தீங்கன்னா kodaikanalல இருந்து e-pass முறை அமல்படுத்தி இருந்தாங்க. அந்த e-pass முறை அமல்படுத்தினதுல இருந்து kodaikanalக்கு சுத்தமாக கூட்டமே கிடையாதுங்க. kodaikanal மக்கள் வாழ்வாதாரமே சுத்தமாக போச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக் ஜாஸ்தி ஆகுதுன்னு தான். ஏன்னா kodaikanal மக்களுக்கு வர டூரிஸ்ட்டுக்கு வந்து பார்க்கிங் வசதி சுத்தமாக கிடையாது. அதனால வண்டி போக்குவரத்தெல்லாம் இடைஞ்சல் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த e-pass முறையை அமல்படுத்தி இருந்தாங்க. இப்படி அமல்படுத்தினதுனால பார்த்தீங்கன்னா kodaikanal மக்களுக்கு வந்து டூரிஸ்ட் காட்டேஜ் வச்சிருக்காங்க, கடைகள் வச்சிருக்காங்க, ரோட்டோர வியாபாரிகள், ஆஹ் ஏகப்பட்ட பொழப்பு வந்து இந்த டூரிஸ்ட்டை வச்சுதான். இப்படி இருக்கும் போது இந்த e-pass முறையினால சுத்தமா எல்லாருக்கும் அவங்க வாழ்வாதாரம் சுத்தமா பாதிக்கப்பட்டு போச்சு. எல்லாம் கடனை உடனே வாங்கிச்சு பிள்ளைகளை படிக்க வைக்க, இந்த மாதிரி ஆஹ் குடும்பம் நடத்துறதுக்கு அன்றாட செலவுகள் எல்லாமே வந்து டூரிஸ்ட்டை வச்சுதான் இங்க நடக்குது. சுத்தமாவே கூட்டம் இல்லாம போச்சு. இப்படியே போச்சுன்னா எங்க வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? பொதுமக்கள் ரொம்ப, நாங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு நல்ல வழி நடத்தி கொடுத்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.